இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் 9ஆம் வாரம் புதன்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய மறையுரை சிந்தனைக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள். இறையேசுவில் பிரியமானவர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெர்மனியில் உள்ள ஹனோவர் பகுதியில் வயதான மூதாட்டி ஒருவர் இருந்தார். அவர் கிறிஸ்தவராக இருந்தும் இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். அதை விடவும் இறந்த பிறகு தான் எந்த விதத்திலும் உயிர்த்தெழுந்து விடக்கூடாது என்று உறுதியாக இருந்தார். எனவே அவர் சாவதற்கு முன்பாக இப்படி ஓர் உயிலை தயார் செய்தார். எனக்கு உயிர்ப்பின் மீது நம்பிக்கை கிடையாது. ஆகவே எனது கல்லறையை பலமான பளிங்கு கற்களால் கட்டி அதன்மேல் இரும்பு கம்பிகள் அமைத்து அதன்மேல் பெரிய பாறாங்கல்லை வைத்துவிடுங்கள். அவர் உயிலை எழுதி முடித்த சில நாட்களிலே இறந்து போனார். எனவே அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் உயிலில் அவர் சொன்னது போலவே அவருடைய உடலை அடக்கம் செய்து அதன்மேல் கல்லறையை மிக உறுதியாக கட்டி எழுப்பினார்கள். நாட்கள் நகர்ந்து சென்றன. அந்த பெண்மணியினுடைய கல்லறை இருந்த பகுதிக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்திலிருந்து விழுந்த ஒரு விதையானது அப்படியே முளைத்து வளர்ந்து அந்த பெண்மணியினுடைய கல்லறையை அசைத்து பார்க்க தொடங்கியது. இன்றைக்கு அந்த கல்லறை உடைந்து போய் அதில் ஒரு மரமானது உயர்ந்தோங்கி வளர்ந்துள்ளது. யார் உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாரோ அவருடைய கல்லறையிலேயே ஒரு மரம் உயிர்த்து எழுந்தது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தி வாசகத்தில் உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லாத சதுசேயர்கள் சிலர் இயேசுவை எப்படியாவது சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்பதற்காக ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அக்கேள்வியானது கனவிலும் நடைபெறாத, சாத்தியப்படாத அளவுக்கு ஒவ்வாத சம்பவங்களை மையமாக வைத்து இருக்கிறது.
சதுசேயர்கள் இப்படி சாத்தியப்படாத அளவுக்கு ஒவ்வாத சம்பவங்களை அடிப்படையாக வைத்து கேட்கக்கூடிய கேள்விக்கு இயேசு அவர்கள் நம்பி ஏற்றுக்கொள்கின்ற விவிலியத்தில் இருக்கின்ற முதல் 5 புத்தகங்கள் பகுதியிலிருந்து விடையளித்து அவர்களை வாயடைக்க செய்கிறார். இயேசுவின் பணிவாழ்வில் அவரோடு அடிக்கடி பிரச்சனையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்கள் இரு பிரிவினர்கள். ஒரு பிரிவினர் பரிசேயர்கள், இன்னொரு பிரிவினர்தான் இந்த சதுசேயர்கள். இவர்கள் யூத சமூகத்தில் வசதி வாய்ப்போடு இருந்தார்கள். இவர்கள் விவிலியத்தில் இருக்கின்ற முதல் 5 புத்தகங்களைத்தான் வேத நூல்களாக ஏற்றுக்கொண்டார்கள். உயிர்ப்பிலோ வானதூதர்களிலோ இவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இப்படிப்பட்டவர்கள்தான் ஆண்டவர் இயேசுவிடம் வந்து உயிர்ப்பு தொடர்பாக கேள்வியை கேட்கிறார்கள். சதுசேயர் கேட்ட கேள்விக்கு இயேசு அவர்கள் நம்பி ஏற்றுக்கொண்ட 5 நூல்களுள் ஒன்றான விடுதலை பயண நூலிலிருந்து அவர்களுக்கு விடையளிக்கிறார். மோசேக்கு முட்புதரில் ஆண்டவராகிய கடவுள் தோன்றியதை உதாரணமாக சொல்லும் இயேசு, அங்கு கடவுள் தன்னை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று குறிப்பிடுவதை மேற்கோடிட்டு காட்டுகிறார். இதன் மூலம் இயேசு சதுசேயரிடம் கடவுள் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள் என்ற உண்மையை வெளிப்படுத்தி அவர்கள் கொண்டிருக்கின்ற கருத்து தவறானது என்பதை எடுத்து காட்டுகிறார். இயேசு சதுசேயர்களுக்கு அளிக்கின்ற பதிலிலிருந்து நமக்கு மேலும் ஒரு சில உண்மைகள் வெளிப்படுத்தப்படுகிறது. அவற்றில் முதன்மையானது, இறந்து உயிர்த்தெழும்போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை என்பதாகும். ஆம், இந்த மண்ணகத்தில் திருமணமானது நடைபெறுகிறது. நாம் உயிர்த்தெழும்போது அப்படி எதுவும் நடைபெறாது என்பது உண்மை. அடுத்ததாக, இறந்து நாம் உயிர்த்தெழும்போது வானதூதர்களைப் போல இருப்போம் என்ற உண்மையை நமக்கு சொல்லப்படுகிறது. திருப்பாடல் 8:5 மனிதர்கள் யாவரும் வானதூதர்களை விட சற்று குறைந்தவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற செய்தியை வாசித்து அறிவோம். ஆனால் இறந்து நாம் உயிர்த்தெழும்போது வானதூதர்கள் போல ஆவோம் என்பது சொல்லப்படுவது சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்படியானால் நம்முடைய நிலையானது உயரும் என்பது உறுதி.
ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்வார், இதோ உலகு முடிவு வரை எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று. ஆம், இயேசு இறைவன் என்றைக்கும் நம்மோடு உடனிருக்கிறார். நம்மை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட உயிருள்ள இறைவனை நம்பி ஏற்றுக்கொள்வதே நம்முடைய வாழ்வு வளம் பெறுவதற்கான வழியாக இருக்கிறது. ஆகவே இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் இறைவன் உயிருள்ள இறைவன் என்று நம்புவோம். நம்புவதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு ஏற்ற வழியில் நடப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.